Hi friends, welcome to Shanthi Illam. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Shanthi Illam சேனலில் இன்றைக்கி ஒரு ஹெல்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். பச்சை பயிர் வச்சு நிறைய டிஃப்ரெண்ட்டான ரெசிபிஸ்லாம் நீங்களும் பண்ணியிருந்திருப்பீங்க. ஸோ Shanthi Illam சேனலில் நிறைய டிஃப்ரெண்ட்டான ரெசிபிஸ்லாம் நான் வந்து போட்டிருக்கேன். ஸோ பச்சை பயிர் வச்சு இன்றைக்கி வித்தியாசமாக ஒரு வடை ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஹெல்தியான இந்த வடை ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நல்லா முழு பச்சை பயிர் எடுத்துகிட்டு நல்லா 2 கப் அளவுக்கு முழு பச்சை பயிறு ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கோங்க. இதில் கல் ஏதாவது இருந்ததுன்னா நல்லா பார்த்துட்டு செக் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி ஊற வச்சுருங்க. நல்லா ஒரு 3 மணி நேரம் நல்லா ஊறட்டுங்க. ஊறினதுக்கு அப்புறமா ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு பச்சை பயிரை வந்து மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு துண்டு இஞ்சி, 2 பூண்டு பற்கள் சேர்த்துக்கோங்க. ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா, நான் 3 பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். நீங்கள் காரம் கம்மியாக வேணால் கம்மியாக சேர்த்துக்கோங்க. 2 காய்ந்த மிளகாயும் சேர்த்துருக்கேன். ஸோ இந்த மாதிரி பதத்துக்கு நம்ம வந்து அதை அரைச்சிக்கலாங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. ரொம்பலாம் தண்ணி சேர்த்து அரைச்சிட்டிங்கனாக்கா நமக்கு வந்து வடை செய்கிறதுக்கு வராது. இப்போ அதுக்கு தேவையான அளவுக்கு ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். ஸோ கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். தண்ணி அதிகமாக சேர்த்துறாதீங்க, நமக்கு வந்து வடை வந்து வராது. ஸோ ஆனியன் வந்து நம்ம எப்படி வடைக்கெலாம் எப்படி சேர்ப்போமோ அதே மாதிரி ஆனியன் வந்து ஒரு ஆனியன் நல்லா பெரிய ஆனியன் வந்து நல்லா இந்த மாதிரி பீசஸாக கட் பண்ணி அதையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. நம்ம உப்பு ஆல்ரெடி காரம்லாம் நம்ம சேர்த்துருக்கோம். உப்புலாம் வேணும்னா நீங்கள் பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. பச்சரிசி மாவு மட்டும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். கடலை மாவு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேங்க. ஒரு பெரிய ஸ்பூனில் பச்சரிசி மாவு ஒரு ஸ்பூனும் கடலை மாவு ஒரு ஸ்பூனும் சேர்த்துக்கிட்டால் போதும். ஸோ நல்லா வந்து பிசைஞ்சிக்க. ரொம்பவும் ட்ரையாக இருந்ததுனாலும் உங்களுக்கு வடை வராது, ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது. இந்த மாதிரி பதத்துக்கு நீங்கள் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இது மாதிரி நல்லா மிக்சி ஜாரில் அரைச்சிட்டாலே போதும். ஸோ இப்போ நல்லா ஆயில் காய வச்சுட்டு இப்போ வந்து வடையை இப்படி எடுத்து நீங்கள் வந்து போட ஸ்டார்ட் பண்ணிக்க வேண்டியதான். அவ்வளோதாங்க. நம்மளா கையிலே எடுத்து போடுறதுக்கு நல்லா சூப்பராக வரும். நீங்கள் ரொம்ப கஷ்டப்படணுன்ற அவசியம்லாம் இல்லை. மாவு மட்டும் நல்லா பக்குவமாக அரைச்சிக்கிட்டிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. நம்ம வந்து பச்சை பயிறு நம்ம வந்து போட்டிருக்கிறதுனால மேலே பார்த்திங்கன்னா நல்லா மொறு மொறுன்னே இருக்குங்க. பச்சை பயிறு வந்து உள்ளே பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். நல்லா வடை பார்த்திங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு நல்லா இருக்கும். நல்லா டேஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. வித்தியாசமாக நம்ம நார்மலாக சாப்பிட்ற வெள்ளை உளுந்து வடை, கடலப்பருப்பு வடை இதெல்லாம் விட இது ஒரு டிஃப்ரெண்ட்டு டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா மொறு மொறு மொறுன்னு இருக்குங்க. நல்லா நல்லா நம்ம சாப்பிட்டு முடிகிற வரைக்கும் நல்லாவே ஃபுல்லாக மொறு மொறுன்னு இருக்குது. நம்ம சுட்டு வச்சோம்னா கூட ரொம்பலாம் வந்து பதத்து போகாது. நல்லா ஒரு அரை மணி நேரம் கூட நல்லாவே இருக்குதுங்க. ஸோ நல்லா வந்து சூடாக இது மாதிரி இந்த மழை நேரத்துக்கு ஒரு ஹெல்த்தியான பச்சை பயிர் வடை வந்து உங்கள் வீட்டில் இருக்கிற பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இது வந்து சின்ன பிள்ளைங்கலேருந்து வயசானவங்க வரைக்கும் யார் வேணால் சாப்பிட்லாம். இங்கே பாருங்கள், நல்லா பார்த்திங்கன்னா உடைக்கும் போது நல்லா மொறு மொறு மொறுன்னு இருக்குது. உள்ளே பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்குது. ஸோ சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதனால் நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இல்லை வேணும்னா நீங்கள் சோம்பு இதெல்லாம் வேணும்னா கூட நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். பட்டை, கிராம்பு, கொஞ்சம் சோம்பு இதெல்லாம் வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். பட் இது மட்டுமே செஞ்சாலே போதும். இந்த மாதிரி இது மட்டுமே சேர்த்து செஞ்சிங்கனாலே டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். குழந்தைங்களுக்கு வந்து இந்த பச்சை பயிறு கூட்டு, இது மாதிரி பொரியல் இல்லை பச்சை பயிரை நம்ம அப்படியே சுண்டல்லாம் பண்ணி கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. ஸோ அது மாதிரி வடையாக செஞ்சு கொடுத்திங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸாக பசங்களுக்கு நல்லா பசியில் வரும்போது இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்க. ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. மழை நேரத்துக்கு மற்ற வடைகள்லாம் செஞ்சு தரதுக்கு பதிலாக இந்த மாதிரி வடையாக ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Shanthi illam சேனலில் நிறைய டிஃப்ரெண்ட்டான ரெசிபிஸ், ஹெல்தி ரெசிபிஸில் நிறைய போட்டிருக்கேன். ஸோ அதையும் மறக்காமல் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Please please subscribe Shanthi Illam channel. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் ஒரு நல்ல ரெசிபியோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.